அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனது அஷரி குலத்தை சார்ந்த இருவரோடு வந்தேன். ஒருவர் என் வலப்புறத்திலும் இன்னொருவர் என் இடப்புறத்திலும் இருந்தனர். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்விருவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அரசு பதவி தருமாறு கேட்டனர். நான் உங்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பியவன் மேல் ஆணையாக, இவ்விருவரும் தம் மனங்களில் கொண்டிருந்த எண்ணத்தை என்னிடம் வெளிப்படுத்தவே இல்லை. இவர்கள் பதவி கேட்டே வருகிறார்கள் என்று நான் நினைக்கவும் இல்லை என்று கூறினேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதழுக்கு கீழ் துருத்தி கொண்டிருந்த அந்த பல் துலக்கும் குச்சியை இப்போதும் நான் பார்ப்பது போன்றுள்ளது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் பதவியை விரும்புவோருக்கு உதவ அல்லது உதவவே மாட்டோம் என்று கூறிவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்று என்னிடம் கூறினார்கள். அபு மூசா அவர்களை ஆளுநராக யமன் நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். பிறகு அவருக்கு துணையாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அனுப்பி வைத்தார்கள். சுனன் நசாயி 4.